வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜே கனராஜா. வகுப்புவாத சக்திகளுக்கு எதிராக மதவாத சக்திகளை எதிர்த்து இந்தியாவில் நடைபெற்ற தேர்தலில் பெருவாரியான வெற்றியை பெற்றிருக்கின்றோம். தற்பொழுது திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளையும் வெற்றி பெற்றுள்ளது. இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நாகை தொகுதியில் இன்று திருத்துறைப்பூண்டி சுற்று வட்டார பகுதிகள் முழுவதும் உள்ள அனைத்து பெரியார், அம்பேத்கர், சீனிவாச ராவ் மற்றும் தலைவர்கள் சிலைகளுக்கு மாலை அணிவிக்கப்பட்டு கூட்டணி கட்சிகளுடன் மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நகர்மன்ற தலைவர், நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.